முருங்கை தின்றால் முன்னூறும் போகும். கீரைகளிலே சிறந்தது முருங்கைக்கீரை. இது எப்படி செய்கிறதுண்டு பார்ப்போம். இப்போ முருக்கமிலையெல்லாம் காம்போடைய கழுவிட்டு கொண்டாந்து சின்ன சின்ன பிடியாக கட்டுறோம். ஒரு 6-7 காம்பு சேர்ந்து இப்படியே பிடியாக கட்டிட்டு கட்டி தூக்குறது ஈஸியாக உலர்த்தலாம். நாங்கள் உருவி போட்டு பாயில் போட்டு காய போடுறோன்னு சொன்னால் அது கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டி காய பண்ணுறதெல்லாம் சரியான சிரமமாக இருக்குது. இந்த முறையாக தான் நான் செய்கிறது. இதை இப்போ இதில் கட்டி தூக்க போகிறோம். நேரடி வெயில் இல்லாமல் வீட்டுக்குள்ளே விராந்த புறமா காத்தோட்டம் உள்ள இடமா இப்படி கட்டி தூக்கினீங்கன்னு சொன்னால் கெதியாக ஒரு 2-3 நாளில் வடிவாக உலர்ந்துடும். கட்டின அண்டு இலையும் பார்த்துருப்பீங்கள். 3 நாளைக்கு பிறகு இப்போ பார்க்குறீங்கள். அப்படியே அந்த கட்டுகள் எல்லாம் பொறுமி போய் இலைகளெல்லாம் சுருண்டு ஈரத்தன்மையெல்லாம் உலர்ந்துட்டுது. இந்த கட்டி தூக்கி இருக்கிற இலையில் நீங்கள் முட்டினா தட்டுப்பட்டால் தான் கொட்டுப்படும். மற்றபடி அதை ஒரு இலையுமே கொட்டாது, அப்படியே இருக்கும். நாங்கள் இப்போ ஆடாமல் அதை வெட்டி எடுத்து கலட்டுறோம். ஒவ்வொரு காம்பு காம்பாக இலைகளை உருவி எடுக்கிறோம். இலைகளை உருவைக்கே கையுக்கு விளங்குது. அதில் ஈரலிப்பு தன்மை சரியாக குறைஞ்சு சுருண்டு இலைகளெல்லாம் காஞ்ச பதம் காட்டுது. இதை நான் இப்போ கலட்டின இதுகளை ஒரு மேசையில் துணியை விரித்து பரவி உலர விட்டுருக்கு. இன்னும் காய வேணும். அது ஒரு அரைப்பதம் தான் கட்டின இடத்த காஞ்சது. இவன் மிச்சம் உலர்றதுக்கு பரவி வச்சு கிடக்கு. கையாலேயே கிண்டி பார்க்க எனக்கு கைப்பதத்திலேயே விளங்குது, நல்லா உலர்ந்துட்டுதண்டு. மொறுமொறுப்பு சத்தம் எல்லாம் வடிவாக விளங்குது, உங்களுக்கும் கேட்கும். இப்போ இது மிக்சியில் அடிக்கிற பதம் வந்துட்டுது. நாங்கள் மிக்சியில் இதை அடித்து பவுடராக்கி எடுக்க போகிறோம்.
1/4 கிலோ பவுடர் வந்தது அவ்வளோ கீரையிலே. முழுக்கலையும் போத்தலுக்க போட்டு வச்சு விட்டால் அது இந்த வாசங்கள் எல்லாம் குறைஞ்சிடும். அதால் நான் சின்ன சின்ன பேக்கெட்டாக பேக் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு பேக்கெட்டாக தான் எடுத்து பாவிக்கிறது. அதால் இந்த பேக்கிங் வேலை நடக்குது. இந்த இலையை எங்கு கண்டாலும் விடாத எங்கோ பூரண சத்து நிறைஞ்ச உணவு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.